ஓம் நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமானை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடுகிறார். மன்னு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கன்னினன் மா மதில் புடைசூழ் கணபுரத்தின் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. இதற்கு விளக்கம்: நிலை பெற்ற புகழை உடையவள் கோசலை. ஏன் தெரியுமா? கோசலையின் அழகிய மணி வயிற்றில்தானே நீ தங்கியிருந்து திரு அவதாரம் செய்தாய். கோசலை ராமனாக நீ அவதரித்த நோக்கம் உலகமே அறிந்ததுதானே. தென் திசையில் உள்ள இலங்கை மாநகரை ஆண்டு வந்த ராவணனின் பத்து தலைகளையும் கீழே விழுமாறு அறுத்து தள்ளினாய் அன்றோ? என்றும் இளமை பொலிவுடன் இலங்கும் நல்ல பெரிய மதில்களால் சூழப்பெற்ற திரு கண்ணபுரம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருப்பவனே, என் கண்ணின் கருமணியே, என்னுடைய அமிர்தமே, ராகவனே, உனக்கு தாலேலோ, உன்னை நான் தாலாட்டுகிறேன் என்று குலசேகராழ்வார் பாடுகிறார். நாமும் ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். ஹரி ஓம் நமோ நாராயணாய. ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கன்னி நன்மா மதில் புடை சூழ் கணபுரத்தில் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ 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 ராகவனே தாலேலோ. ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ. ஹரி ஓம் நமோ நாராயணாய.